Issyk Kul Lake தான் நின்றுட்டு இருக்கோம். இதுதான் உலகத்திலே இருக்கிற டீப்பஸ்ட் லேக்குங்க. -20 கூட போங்க, அந்த வாட்டர் வந்து ஃப்ரீஸே ஆகாது. எல்லா ஊர்லயும் ரெஃபரன்ஸ் நம்ம இந்தியாவில் இருக்குங்க. அந்த மவுண்டன்ஸ் எல்லாம் வந்து அப்படியே வந்து மிஸ்டில் இடிச்சு இங்க லேக்குக்கு ஒரு வாட்டர் சோர்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, இடத்த பார்க்கறதுக்கு நண்பன் படத்துல கிளைமேக்ஸ்ல ஒரு இடம் தெரியுமாங்க, அதே மாதிரி இருக்கு. நீங்க மொபைல் நெட்வொர்க் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லோக்கல்ல வந்து ரிஜிஸ்டர் பண்ணணுமா. மக்களோட மக்களாக கலந்து நீங்க சாப்பிட்டு ஏதோ கட்டமா கட்டமான்றாங்க, என்னன்னு எனக்கு புரியல. கிரேவி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இன்னும் செம்மையா இருக்கும். நான் உங்களுக்கு ரெண்டு விதத்துல சொல்லியிருக்கேன். லக்ஸரியாக போனால் காட்டியிருக்கேன், சீப்பாக போனால் காட்டியிருக்கேன். இந்த பஸ்ஸுக்கும் நமக்கு ராசியில் போல 222 போச்சு, 222 போச்சு, 227 போச்சு, இந்த 212 போகுது. ஆனால் நம்ம கேட்குற 224 மட்டும் வர மாட்டேங்குது. அது எப்படி நம்ம ஏறுற பஸ் மட்டும் வருது, மற்ற எல்லா பஸ்ஸும் வருது? ஒன்றுமே புரியல. Kyrgyzstan is one of the top notch then Kazakhstan. நான் சாட்டிஸ்ஃபைடுங்க, எந்த ஒரு வியூ போதுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து லேக்கு கூட்டு வந்திருக்காங்க. ஒரு ரெசார்ட்டுக்குள்ளே வந்து ரெசார்ட் பேக் சைடே பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஏரியா ஃபுல்லாக ரெசார்ட்டு தான் ஃபுல்லாக. ஸோ இந்த ரெசார்ட் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இஸ்கூல் லேக் இருக்குது. ஓகேங்களா? குளிருதுங்க, டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 9 இருக்குது. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த இஸ்கூல் லேக்கு தான் நின்றுட்டு இருக்கோம். இதுதான் உலகத்திலே இருக்கிற எயித்து டீப்பஸ்ட் லேக்குங்க. உங்களுக்கு தெரியுமா தெரில. அது பார்த்தீங்கன்னா சைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட 6000 7000 ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸில் இந்த லேக் இருக்குது. கிர்கிஸ்தானில் one of the most iconic ஸ்பாட்னா இந்த லேக்கு தான், இந்த இஸ்கூல் லேக் தான். ஓகேங்களா? ஸோ நம்ம அந்த ஸ்பாட்டில் நின்றுட்டு இருக்கோம். பின்னாடி பாருங்கள், ஜஸ்ட் அப்படியே உங்களை நான் காட்டுறேன். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லடாக்கில் எப்படி இருக்கோ அந்த மாதிரி பேங்காங் சோல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி பின்னாடி ஃபுல்லாக ஸ்னோ மவுண்டன்ஸு. இதுக்குள்ளே எவ்வளோ டீப்புன்னு என்னென்னு ஒரு ஐடியாவே எனக்கு தெரியல. இப்போ நான் நிற்கிற பாயிண்டில் அட்டகாசமான வியூங்க, பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த மாதிரி வியூ பார்க்கறது நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். ஓகேங்களா? Nature அட் it's பெஸ்ட்னா இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஓகேங்களா? பயங்கரமாக இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு ரெசார்ட் பேக் சைடில் பாருங்கள், பின்னாடி ஃபுல்லாக வந்து இந்த பக்கம் ஃபுல்லாக மவுண்டன்ஸு. ஸோ இந்த பக்கம் ஃபுல்லாக மவுண்டன்ஸ் இருக்குது. ஸோ பயங்கரமான வியூவாக இருக்குது. இந்த வாட்டரில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, இதோட ஹை செலடினிட்டினால வந்து இந்த வாட்டர் ஃப்ரீஸே ஆகாது. நீங்கள் -10 போங்க, -20 கூட போங்க, அந்த வாட்டர் வந்து ஃப்ரீஸே ஆகாது. இவ்வளோ ஹைட்டில் இருந்தும் கிட்டத்தட்ட சீ லெவல் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3000 3500 அடி ஃபீட்டில் இருக்கும் நமக்கு தெரிஞ்சு. ஓகேங்களா? சீ லெவல்லேருந்து. ஸோ அவ்வளோ நைட்டில் இருந்தாலும் இவ்வளோ டெம்பரேச்சர் கம்மியாக இருந்தாலும் இப்போவே டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 9 டிகிரி. இன்னும் டிசம்பர் ஜனவரிலாம் வந்து பாருங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது நீங்கள் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இங்கே. நான் 2 மணி நேரம் கொடுத்து நினச்சேன், உண்மையாக 2 மணி நேரம் தேவைங்க இங்கே. ஏன் சொல்கிறேன்னா ஜஸ்ட் அந்த லொக்கேஷன் மட்டும் பார்த்துக்கிட்டே டைம் போகிறது தெரியல. ஆல்ரெடி இப்போ ஒரு மணி நேரம், 1.5 மணி நேரம், 1.25 மணி நேரம் ஆகிப்போச்சு. இதுக்கப்புறம் சாப்பிட கூட்டு போவாங்களாம். இப்போ லுக் அட் the லொக்கேஷனுங்க. இவ்வளோ ஹைட்டில் கிட்டத்தட்ட ஒரு 3500 3900 மீட்டர் ஃபீட்டுக்கு மேலே இந்த லேக் இருக்குது சீ லெவல்லேருந்து. வாவ், மெஜஸ்டிக்குங்க. உண்மையிலேயே நான் சொல்கிறேன், இதெல்லாம் பார்த்துட்டு நான் இன்னும் இந்த லடாக்கில் இருக்க பாங்காங் சோ லேக்கெல்லாம் இன்னும் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்க்குறேன். இந்தியா is always ultimate. அதில் ஃபஸ்ட்டு தான் இந்தியா. அது இந்தியாவில் இந்த ரெஃபரன்ஸ் எல்லாமே சொல்கிறேன்ல, பாங்காங் சோ லேக் எல்லாமே எல்லா ஊர்லேயும் ரெஃபரன்ஸ் நம்ம இந்தியாவில் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ சின்ன ஒரு சொன்னேன் நான், இந்தியாவில் இல்லாதது எதுவுமே கிடையாது. மேபி canyons வேணால் இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல, இந்தியாவில் எங்கே இருக்குன்னு தெரியல. மற்றபடி எல்லாமே மோஸ்ட்டாக 90% உங்களுக்கு எல்லாமே இந்தியாவில் இருக்குது. அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. பயங்கரமாக வந்து நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம் இங்கே கிர்கிஸ்தான் வந்தால். நல்ல டெவலப்பிங் டூரிசம்ங்க. இப்போ தான் டூரிஸ்ட் நல்லா டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதனால் தயவு செஞ்சு வாங்க கிர்கிஸ்தானுக்கு. இன்னும் கிராக்கோலு, அப்புறமா வந்து அந்த கேனியன் போனோம், கேனியான்ஸு, அதுக்கப்புறமா வந்து இந்த இஸ்கூல் லேக்கு, இப்படி பல வெரைட்டிகள் இருக்குது. வர வழியெல்லாம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எப்படி சூப்பராக இருக்குது, எவ்வளோ நல்லா வச்சுருக்காங்க அப்படின்னு. Kyrgyzstan is one of the top notch than Kazakhstan. அதில் மாற்றே கருத்தே கிடையாது. Look at this, just look at bro. அங்கே பாருங்கள், அந்த மவுண்டன்ஸ்லாம் வந்து அப்படியே வந்து மிஸ்டில் இடித்து, அந்த மவுண்டன்ஸ் வந்து நம்ம க்ளவுட்ஸில் இடித்து அப்படியே இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா ஒயிட் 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 ஒயிட்டாக இருக்குது, திட்டு திட்டாக இருக்குது. அமேசிங்க, அமேசிங், சொல்ல வார்த்தையே கிடையாது. ஸோ ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இங்கே லேக்குக்கு ஒரு வாட்டர் சோர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற தெரியுது பார்த்தீங்கன்னா பின்னாடி மவுண்டன்ஸு, கிளேஷியர்ஸ், இதுதான் இந்த வாட்டர் சோர்ஸு. ஸோ இது அவுட் சோர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா எவாப்ரேஷன் மட்டும்தான். தண்ணி எவாப்ரேட் ஆகணும். ஸோ அதுதான் இது இருக்கிற ஒரே வழி. ஓகேங்களா? இது கிட்டத்தட்ட 18 ரிவர்ஸ்க்கு இதுலேருந்து தண்ணி இதுக்குள்ளே வந்து கலக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கிற மவுண்டன்ஸில் எப்பவுமே இருக்குங்க. யோசிச்சு பாருங்கள், டிசம்பர் ஜனவரியில் மழை பெய்யும் போது ஸ்னோ வரும். ஸ்னோ வரும்போது தண்ணி ஆட்டோமேட்டிக்காக ஸ்னோவோ தண்ணியும் அப்புறம் லேக் ஃபுல்லாகும். அது மட்டும் இல்லாமல் சம்மர் டைமில் பார்த்தீங்கன்னா இந்த மவுண்டன்ஸ்ல இருந்து தண்ணி மெல்ட் ஆகி ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தண்ணி வர ஆரம்பிக்கும். ஓகேங்களா? இந்த லேக்கோட ஹைட்டு இவ்வளோ சீ லெவல் எவ்வளோ தூரம் இருக்குது பார்த்தீங்கன்னா 5000 ஃபீட்டு இருக்குது. கிட்டத்தட்ட 1800 மீட்டர்ஸ் மேலே இருக்குது. ஸோ கனெக்ட் பண்ணிக்கோங்க எப்படின்னு. இந்த ஃப்ரீஸ் ஆகாத மாதிரி நான் கேட்டேன் இப்போ பக்கத்தில் ரீசெண்டாக, இது செலனிட்டி எப்படி வருதுன்னு கேட்டேன். இங்கேருந்து அப்படி செலனிட்டி ஆட்டோமேட்டிக்காக இருந்து உற்பத்தி ஆகுதான். ஸோ அதனால் வந்து இதுதான் அப்படி இருக்குது. இன்னொரு விஷயம், இது வந்து ரஷ்யாவில் இருக்கிற லேக்கு தான் பார்த்தீங்கன்னா டீப்பஸ்ட் லேக்கு, பால்கோ லேக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த லேக்கு தான் பார்த்தீங்கன்னா டீப்பஸ்ட் லேக் இந்த வேர்ல்டு. ஓகேங்களா? அப்புறம் தெரியும் உங்களுக்கு காஸ்பியன் சீ இருக்குல்ல, அதுவே ஆக்சுவலாக ஒரு லேக்கு தான்.
ஆனால் அது பார்க்கறதுக்கு மேப்பில் பார்க்கறதுக்கு உங்களுக்கு பெரிய இது இடமா தெரியும். அது கூட is world's one of the largest lake. ஆனால் நம்ம சீன் சொல்லுவோம் காஸ்பியன் சீயை, ஆக்சுவலாக லேக் தான் இது. இங்கே ஒரு படகை போட்டு வச்சுருக்காங்க. நம்ம மக்கள் அங்கே தூரத்தில் இருக்காங்க. எனக்கு மட்டும் இந்த இடத்த பார்க்கறதுக்கு நண்பன் படத்தில் கிளைமேக்ஸில் ஒரு இடம் வரும் தெரியுமாங்க, அதே மாதிரி இருக்குது இது. லடாக்கில் எடுத்திருப்பாங்க, அதே மாதிரி இருக்குது. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா பீச் இல்லாமல் பீச் இருக்கான்னு தெரியல. இதில் சில கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பீச் மாதிரி உருவாக்கியிருக்காங்க. அப்படியே பீச் மாதிரி அப்படியே இருக்குது பாருங்க, கீழே ஃபுல்லாக செம்மையாக இருக்குது ஆக்சுவலாக. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் கிர்கிஸ்தானில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபேஸ் தெரியுறேன்னு தெரில, பட் நான் சொல்லிடுறேன் இதை, ஓகேங்களா. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா கிர்கிஸ்தானில் நீங்கள் மொபைல் நெட்வொர்க் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லோக்கலில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணுமா. ஏன் இப்போ தாங்க நம்பர் ஆக்டிவேட் ஆச்சு வந்து, ஓகேங்களா. 27 நாள் வரைக்கும் யூஸ் பண்ணலாமா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாமல். நான் ஒரு நாள் இருக்கப்போ நம்ம நாளைக்கே கிளம்புறோம், அது வேறு விஷயம். ஸோ நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, மேக் ஷூர் நம்பருக்கு ரெஜிஸ்டர்டு. உங்கள் ஃபோனையும் நம்பர் ரிஜிஸ்டர்ட்னா என்ன, உங்கள் ஃபோனும் ஐஎம்இ நம்பரும் சிம் கார்டு சிங்க் ஆகணும், அது மட்டும் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா. கிர்கிஸ்தானில் இந்த பிரச்சனை இருக்குது, நான் ஃபேஸ் பண்ணேன் இப்போது. உங்கள் ஃபோனை வந்து சிங்க் பண்ணிடுங்க அந்த நம்பர் கூட. ஆமாம், அப்போ தான் ஆக்டிவேட் ஆகும். இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், கவர்மெண்ட்டுமே எல்லாமே இங்கே வந்து ஒன்று ஒன்று இன்டர்லிங்காக இருக்குது. ஸோ எல்லாமே பார்க்குறாங்க. ஸோ நீங்களும் யோசிச்சுக்கோங்க, ஓகேங்களா. இவங்கெல்லாம் அந்த பக்கம் போயிட்டாங்க, அந்த எண்டுக்கு போயிருக்காங்க. ஸோ கிர்கிஸ்தான் ரொம்ப ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்பரு பி லைனாக இருக்கட்டும், எந்த லைனாக இருக்கட்டும், ஜஸ்ட்டு நீங்கள் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும், டெட் சி தான் பார்த்தீங்கன்னா world's most saltiest lake. But இதுக்கு எவ்வளோ சால்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 1 லிட்டர் வாட்டர் இதில் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 கிராம் சால்ட் இங்கே எடுக்கலாம். ஸோ அவ்வளோ வந்து அவ்வளோ சால்ட்டியாக இருக்குது. இதோட சோர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் ஃப்ரெஷ் வாட்டராக வந்தாலும் இதுலேருந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு உப்பு உற்பத்தி ஆகுது. இது ரொம்ப விசித்திரமாக இருக்குது இந்த லேக்கு பார்த்தீங்கன்னா. தமிழில் ஃபஸ்ட்டு டைம் எனக்கு தெரிஞ்சு எத்தனை பேர் வந்து ஸ்கூல் லேக்கு வீடியோ போட்டிருக்கேன்னு தெரில. தயவு செஞ்சு இது இந்த நேச்சரை மட்டும் கொண்டு போய் சேருங்க. வாழ்க்கை எவ்வளோ அழகாக இருக்குன்றதை வெளியே ட்ராவல் பண்ணி பாருங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நான் இது உண்மையாக நான் சொல்கிறேன். என்னங்க இது, ஏதோ நம்ம வந்து ஹெவனில் இருக்கிற மாதிரி இருக்குங்க ஃபீலிங்கு. ஹெவனில் இருக்கிறேன்னு தெரில. பாருங்க அவ்வளோ சூப்பராக இருக்கு. அங்கே பாருங்க, மவுண்டன்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல. இன்னும் இப்போ போயிடுச்சு, 2 மணி நேரம் கிட்ட போயிடுச்சு. நமக்கு திருப்பி போக வேண்டிய டைம் வந்துருச்சு. பட் nature is பெஸ்ட்டுங்க. எப்பவுமே சொன்ன canyons ஆக இருக்கட்டும், இந்த வாட்டர்ஸாக இருக்கட்டும், இந்த ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய நேச்சர்ஸ்க்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தோம். நிறைய நம்ம ட்ராவல் பண்ணி தேடி தேடி போய் பார்த்தோம். அது நம்ம ஸ்னோவாக இருக்கட்டும், சம்புலாக்காக இருக்கட்டும், இந்த ஸ்கூல் லேக்காக இருக்கட்டும், எல்லாமே டாப் நாச். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஹிஸ்ட்ரியாக இருந்திருக்கும்.
உஸ்பெகிஸ்தானில். அப்புறம் உங்களுக்கு nature nature நேச்சர்னு மட்டும்தாங்க வருது. ஓகேங்களா? நான் சாட்டிஸ்ஃபைடுங்க. எந்த ஒரு வியூ போதுங்க, எல்லாமே போதும். Life thing something is like Kyrgyzstan வந்ததுக்கு நான் சாட்டிஸ்ஃபைடு இந்த ஒரு வியூக்காக. ஓகேங்களா? இந்த லேக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நேச்சுரல் ஒரு பீச்சே உருவாக்கி வச்சிருக்கு. ஸோ மிகப்பெரிய டூரிசம் பூஸ்ட்டுக்காக இந்த கிர்கிஸ்தான் வராங்க. எனக்கு ஒரு பர்சனல் ரிக்வெஸ்ட் என்னென்னா, இவ்வளோ நல்ல இடங்கள்லாம் வந்து கிர்கிஸ்தான் கவர்மெண்ட் வந்து இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். எப்படி கசகஸ்தான் வந்து விசா ஃப்ரீ ஆக்குனாங்களோ அதே மாதிரி கிர்கிஸ்தானுக்கும் கொஞ்சம் விசா ரிலாக்ஸேஷன் கொடுக்கலாம். இல்லை விசா அரைவல், ETA அந்த மாதிரி நீங்கள் விசா ஃப்ரீ கூட ஆக்க வேணாம், விசா ETA அந்த மாதிரி கொஞ்சம் ஆக்கலாம். ஆக்குனீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்துட்டு போவாங்க. ஏன்னா விசா எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 4000 ரூபா, ஒரு 4000 4000 ரூபா, 8000 ரூபா, இப்போ 9000 பக்கம் வந்துடுது, 9000 பக்கம் வந்துடுது. இன்விடேஷன் லெட்டர் அது இதுன்னு கேட்டுறாங்க. ஓகேங்களா? ஸோ டூரிஸ்ட் ஏஜென்ட் மூலியமாக தான் நீங்கள் வந்து வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் இங்கே வந்து இருக்குது எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு. ஸோ லேண்ட் பார்டராக நீங்கள் கிராஸ் பண்ணணுன்னா கசகஸ்தான் டு கிர்கிஸ்தான்லாம் இ விசா மஸ்ட்டு. இ விசா இல்லாமல் நீங்கள் லேண்ட் பார்டர் கிராஸ் பண்ண முடியாது. இ விசா சிங்கிள் என்ட்ரி கொடுப்பாங்க. சம்டைம்ஸ் 30 டேஸ் கொடுக்கலாம், சம்டைம்ஸ் மோஸ்ட் கேஸ் உங்களுக்கு 14 டேஸாக கொடுக்குற கேள்விப்பட்டேன். ஓகேங்களா? அந்த பக்கம் ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ் தான். ஸோ இந்த பக்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ் தான். எங்கே பார்த்தாலும் மவுண்டன்ஸ் தான். இந்த பக்கம் பார்த்தா ஜோன்னு மழை, அந்த பக்கம் பார்த்தா ஜோன்னு மழை, அதே மாதிரி தான். இந்த பக்கம் பார்த்தாலும் ஸ்னோ, அந்த பக்கம் பார்த்தாலும் மவுண்டன்ஸ் தான். இப்போ பனிக்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் ஃபுல்லாக ஸ்னோவாக இருக்கும். இப்போ கொஞ்சம் குளிர் பரவாயில்ல. I think நான் செட் ஆகிட்டேன்னா இல்லை வந்து எனக்கு செட் ஆக்கிட்டேன்னா தெரில எனக்கு. ஓகேங்களா? அது ஏதோ ஹெவனில் இருக்கிற மாதிரி இருக்குங்க. 60 கிலோமீட்டர்ஸ் இங்கேருந்து அங்கே அந்த அந்த சைடு ஆகணும்னா 60 கிலோமீட்டர். அந்த அந்த பக்கம் அந்த ரோடு, அந்த பக்கம் ரோடு இருக்குது. நம்ம ரோடு லேக் எப்படி இருக்குன்னா, ஒன்று இந்த பக்கம் ரோடு, நான் நார்த்தில் வந்துட்டோம். ஆக்சுவலாக சவுத்துக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பக்கம் இருக்கிற வியூவே வேறு. ஸோ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லேக்கு நமக்கு ஃப்ரண்ட்டில் இருக்குது, இந்த பக்கம் இருக்கும். அந்த வந்து மவுண்டன்ஸ் அந்த அந்த பக்கம் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட வியூ. என்னங்க லேக்கை பார்த்துருப்பீங்க, எப்படி இருந்துச்சு அந்த ஃபீலு? நான் நினச்சது ஒரு பயங்கரமாக இருந்துச்சுங்க. இப்படி ஒரு நினைக்கல. உண்மையிலே ஒர்த் ஆஃப் கம்மிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இங்கே நான் சொல்லுவேன். ஓகேங்களா? ஸோ எல்லாம் மஸ்ட்டு வந்து கூட வந்தாங்க எல்லாருமே மோஸ்ட்டு லோக்கல் மக்கள் தான். நான் சொன்னதில் பெருசாக டூரிசத்துக்கு இன்னும் கசகஸ்தான் கவர்மெண்ட் பெருசாக ப்ரொமோட் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் நிறைய ஃபாரினர்ஸ் வந்து உள்ளே வருவாங்க. ஓகேங்களா? இது எல்லாமே அன்எக்ஸ்ப்ளோர்ட் சைடுங்க இது. ஓகேங்களா? இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு அன்எக்ஸ்ப்ளோர்ட் சைடு. ஸோ இந்த ரஷ்யாவிலேருந்து காரில் வராங்க, ரஷ்யாவிலேருந்து காரில் வராங்க. இன்னொரு விஷயம் என்ன தான் இவங்க நமக்கு லாங்குவேஜ் பேரியராக இருந்தாலும் அந்த அன்பு பாசம் எல்லாமே வந்து நல்லாவே பார்த்துக்கிறாங்க. ஸோ மைண்ட் ப்ளோயிங்காக இருந்துச்சு. இந்த லொக்கேஷனாக இருக்கட்டும், இங்கே இருக்க மக்களாக இருக்கட்டும், கூட இந்த மக்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து அவ்வளோ அன்பாக பார்த்துக்கிறாங்க. அவ்வளோவுமே வந்து எல்லாம் செம்மையாக இருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது என்னங்க, பசிக்குதுங்க, சாப்பிட போகலாம். இவங்க எங்கே கொண்டு போய் நிறுத்துறாங்க தெரியல.
ஸோ இதை சாப்பிட போவோம் வாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வேன் பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருக்குது. 16 பேர் இருக்காங்க. 16 to 20 பேர் போகலாம்னு நினைக்கிறேன் இந்த வேனில். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. வாங்க சாப்பிட போவோமா? ஆக்சுவலி இந்த ரெசார்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு ரெசார்ட்டு, ப்ரைவேட் ஸ்பேஸு, ப்ரைவேட் ஸ்பேஸுக்கு ப்ரைவேட் பீச்சஸ்ஸு எல்லாமே இருக்குது இங்கே. எங்கள் ரூம்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து கூட இங்கே தங்கலாம் இங்கே. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மணி நேரம் கழிச்சு சாப்பிட கூட்டு வந்திருக்காங்க. ஏதோ கட்டமாக கட்டமான்றாங்க, என்னன்னு எனக்கு புரியல. இவங்களோட நேஷ்னல் டிஷ்ஷாக இந்த கட்டமான்றது. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்கு சொல்லுவோம். ஸோ இவங்க எல்லாமே எங்கள் லோக்கல் மக்களோட தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். மக்களோட மக்களாக கலந்து இன்றைக்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஆர்டர் பண்ணிட்டோம், ஐட்டம் தான் வரணும். வந்து ப்ரிப்பேர் பண்ணி வர வேண்டியது இருக்குது. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு நம்ம சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? கட்டமாக அமேசிங்காக இருக்கா, சூப்பராக இருக்கா, எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கா எப்படி நான் சொல்கிறேன். நல்லா லேஸ் இருக்குதா இதில் பாருங்கள். லேஸ் எப்படி இருக்குது, செம்மையாக இருக்கா? இலையெல்லாம் இருக்குது பாருங்க உள்ள. க்ரீன் டீ, முட்டை வேணால் சாப்பிட்லாம். ஓகேங்களா? பாருங்க, பேசிக் என்னன்னா நம்ம ஊரில் பரோட்டா சொல்லுவாங்களா, அதே மாதிரி தான் இருக்குது. உள்ளே கொஞ்சம் அவங்களோட இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு கொடுத்தாங்க. சூப்பராக இருக்கு. ஆனால் செம்மையாக இருக்குது. உள்ள இருக்கிற சைடில் கிரேவி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இன்னும் செம்மையாக இருக்கும்.
No, just and Dates.
நானும் 2 பார்சல் வாங்கிட்டு போகலாம் பார்க்க நைட் சாப்பிட்றதுக்கு.
Or dates
செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்க, எல்லாமே லோக்கல் மக்கள் தான். எல்லாருமே எங்கள் மக்கள் லோக்கல் மக்கள் தான். அவங்க கூட உட்காந்து எப்பவுமே லோக்கலோட மக்களோட மக்களாக கலந்து சாப்பிடும்போது தான் நமக்கு எல்லா ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் கிடைக்கும். ஓகேங்களா? ஒரு ரெஸ்டாரண்ட் எங்கே இருக்குன்னு தெரியல, பட் சூப்பராக இருக்குது இந்த கட்டமா. கட்டமான்றது கிர்கிஸ்தான் நேஷனல் ஃபுட். திருப்பி நான் சொல்கிறேன்.
Only the dates syrup. But now, of course.
இதுலேயே பார்த்தீங்கன்னா பல காலத்து பாய்லர்லாம் இருக்கும்ல, அந்த பாருங்க, அந்த ஊரில் இந்த காஷ்மீர்லாம் போனால் வச்சுக்கோங்களா, அதே மாதிரி பாய்லர் செட்டப்பு. கீழே வந்து நெருப்பு ஊட்டி அப்படியே மேலே வச்சுருக்காங்க பாருங்க. வேணும்னா டீயை போட்டு அப்படியே கொடுப்பாங்க. இங்கே கிர்கிஸ்தானில், கசகஸ்தானில், உஸ்பெகிஸ்தான்லையோ பில்லுன்னு கேட்கக்கூடாது, செக்குன்னு தான் கேட்கலாம். இதை நான் கற்றுக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா பார்டருக்கு ரொம்ப ஒட்டி போயிட்டு இருக்கோம். டைம் பாருங்கள், ஆட்டோமேட்டிக் 6 மணி ஆயிடுச்சு. 7:06 இருந்துச்சு. பார்டருக்கு ஒட்டி போகிறதுனால பார்டரோட சிக்னல் கனெக்ட் ஆகி டைம் சேஞ்ச் ஆயிடுச்சு. 6:06 ஆயிடுச்சு பாருங்க. ஜஸ்ட்டு நீங்கள் தெரியுது அந்த பக்கம் உங்களுக்கு வெளியில தெரியுதான்னு தெரியல எனக்கு இருட்டில். அந்த பக்கம் தெரியுது பார்த்தீங்களா, புகை வருது பார்த்தீங்களா, அது எல்லாமே கசகஸ்தான் தான். இந்த மாதிரி இருக்கிற கிர்கிஸ்தான். ஓகேங்களா? ஜஸ்ட்டு வாக்கெலாம் பண்ண முடியாது. 2 பேரும் ஃபென்சிங் போட்டிருக்காங்க அந்த பக்கம். ஓகேங்களா? இங்கே பக்கத்தில் ஒரு பார்டர் கிராசிங் இருக்குது, அது கூட கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்குது நான் பார்த்தேன். ஆனால் நடந்து வந்து கிராஸ் பண்ணிடலாம். வண்டியில் போனால் லேட் ஆகும் உங்களுக்கு, பட் நடந்து கிராஸ் பண்ணிடலாம். கிர்கிஸ்தானுக்குள்ள இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. ஷிக் பக்கத்தில் ஒரு பார்டர் ஒன்று இருக்குது.
அல்மேட்லேருந்து டேரெக்டாக பஸ்ஸஸ் போகுது பிஷிக்கு. ஸோ அதை வழியே நீங்கள் கிராஸ் பண்ணலாம். இல்லை அல்மேட்லேருந்து நீங்கள் வந்து பஸ் வரைக்கும் பிஷிக் பார்டர் வரைக்கும் வந்துட்டு அதை கிராஸ் பண்ணி திருப்பி அங்கேருந்து ஒரு டாக்ஸி எடுத்துக்கலாம். என் சஜஷன் என்னன்னா, நீங்கள் வந்து ஃபேமிலியாக வரீங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் வந்து ஒரு டூர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இவங்க நம்பர் தரேன் நான், கிர்கிஸ்தான் கைடு டூர் இருக்கு. ஸோ இவங்க நம்பர் எடுத்துக்கோங்க. ஸோ பெஸ்ட்டாக உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க கண்டிப்பாக. ஸோ எந்த வித பிரச்சனையும் இது வரைக்கும் நான் சந்திக்கல. ஸ்மூத்தாக கொண்டு போனாங்க. காலையில் வந்து 7 மணிக்கு ஆரம்பிச்சோமா, 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம், 7:30 ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ என்ன மணிங்க, இப்போ வந்து இந்த கசகஸ்தான் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 6 7, இந்த ஊர் டைம் பார்த்தீங்கன்னா 7 7க்கு இருக்கும், 7 மணி ஆகுது இப்போ. ஓகேங்களா? அதில் 6 மணி தான் காட்டும். ஆனால் உண்மையான டைம் இந்த ஊர் டைம் 7 மணி. 6 மணின்றது பார்டருக்கு அந்த பக்கம். டிஃப்ரென்ஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு. கோட்டுக்கு இந்த பக்கம் இருந்தால் நல்லவன், கோட்டுக்கு அந்த பக்கம் இருந்தால் கேட்டான். அந்த மாதிரி தான் சும்மா சொன்னேன். 2 டைம்ஸ் ஒன் நடுவில் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ எந்த டைம் ஜோனில் இருக்குன்றது நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும். ஸோ அந்த டைம் ஜோனில் இருக்கணுமா இல்லை இந்த டைம் ஜோனில் இருக்கணுமா? காலையில் எப்படி தான் டைம் மாறிச்சு, இப்போ தான் டைம் மாறிச்சு. ரொம்ப பக்கத்தில் எங்கள் பார்டரு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இது ஜஸ்ட் இங்கே பார்த்தாலே தெரியும், அந்த லைட்லாம் எரியுது பார்த்தீங்களா? எல்லாமே கசகஸ்தான் தான். அவங்க சொன்ன புரியுமா தெரில, ஆனால் லைட்லாம் எரியுது அதுதான் கசகஸ்தான் தான். ஸோ இவங்க கிட்ட வந்து புக் பண்ணிக்கோங்க. நான் இவங்க நம்பர் தரேன். இவங்களை நான் எப்படி கான்டாக்ட் நம்பரும் தரேன். நான் அவங்களை வந்து இவங்களை எப்படி எவ்வளோ கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வீசாஸாக இருக்கட்டும், கிர்கிஸ்தான் வர்றதுக்கு ஏதாவது பண்ணுறதா இருக்கட்டும், ஸோ எல்லாமே வந்து இவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் 2 3 3 டே எல்லா ட்ரிப்பும் பண்ணி கொடுக்குறாங்க. ஜஸ்ட் இவங்க இன்விடேஷன் லெட்டர் மட்டும் வேணும்னா சொல்லுங்கள், இவங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அங்கே செக் போஸ்ட் தெரியுதா பாருங்க, ஒரு செக் போஸ்ட் தெரியுது பாருங்க. அந்த செக் போஸ்ட் தான் உங்களுக்கு வந்து பார்டர். ஓகேங்களா? ஸோ தப்பி தவறி கூட நீங்கள் கிராஸ் பண்ணிடக்கூடாது. இது தெரியுது பார்த்தீங்களா? இந்த கம்பி தெரியுது பார்த்தீங்களா? இந்த கம்பி கிர்கிஸ்தானோட பார்டர். ரோடுக்கு அப்படியே இறங்கினோடனே பார்டர் பாருங்க. பாருங்க, ரோடுக்கு அப்படியே இறங்கினோடனே பார்டர். ஸோ அவ்வளோ அமேசிங்காக இருக்குது இந்த பாத்து. ரொம்ப க்ளோஸ் டு க்ளோஸாக போயிட்டு இருக்கோம், நெக் டு நெக்காக போயிட்டு இருக்கு பார்டருக்கும் நமக்கும். இவங்க கிர்கிஸ்தானில் பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க, இந்த பக்கமும் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் ரொம்ப க்ளோஸ் டு க்ளோஸ் போகிற ஆளாக இருந்தால் ஒரு பார்டரை பார்க்கணும், ரொம்ப க்ளோஸாக போயிட்டே இருக்கணும்னா இந்த பார்டர் கரெக்டாக இருக்குங்க. வேர்ல்டெல்லாம் நமக்கு அவ்வளோ ட்ராவல் பண்ணதில்லை. மேபி நெக்ஸ்ட் டைம் நம்ம பார்க்கும்போது நமக்கு தெரிய வரும்னு நினைக்கிறேன். அங்கிட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கு லேண்ட்ஸ்கேப். நல்லா சன்செட் ஆகி அந்த பிளேஸ் எல்லாம் அப்படியே தெரியுது. சூப்பராக இருக்கு பாருங்க பின்னாடி. ஸோ இப்போ கரண்ட் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 12 டிகிரி. ஸோ இன்னும் ஒரு 150 கிலோமீட்டர் போக வேண்டியது இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி இன்னும் 2 மணி நேரத்தில் ரீச் ஆகிடும்னு நினைக்கிறேன். சாலிடாக ஃபாஸ்ட்டாக நான் ஹோப் பண்ணுறேன். ஓகேங்களா? செம்மையாக இருக்கு ஆக்சுவலாக.
மாலை பொழுதில் மயக்கத்தினே சொல்லுவாங்கல்ல, ஓகேங்களா? தொடர்ந்து பயணிப்போம். ஓகேங்களா? $40 என்ன கேட்டிங்கன்னா ஒர்த்துன்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஒர்த்துங்க. நீங்கள் பார்த்து சொல்லுங்க. ஏன்னா கிலோமீட்டர் கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டர் வருதுங்க. 600 கிலோமீட்டர் நீங்கள் போயிட்டு வரணும்னு யோசிச்சு பாருங்க. அந்த கேனியான் கூட்டு போனாங்க, லேக்கெல்லாம் மைண்ட் ப்ளோயிங்காக இருந்துச்சு. ஸோ பேக் டு என் கெட்டப்பு. அவ்வளோதாங்க, எல்லாம் வந்து விட்டாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணிக்கு வந்து விட்டாங்க. ஸோ வந்து எல்லாம் இப்போ கிளம்பி அவங்க இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. ஸோ இனிய நாள் ஒரு பிரம்மாண்டமாக பயணமாக அமைஞ்சதுங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ தான் லைட்டாக குளிர ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. 12 டிகிரிஸ்ங்க. நேற்று விட இன்றைக்கி எவ்வளோ பரவாயில்ல. ஓகேங்களா? நேற்று நைட்டு வரும்போது இந்த நேரத்துக்குலாம் 4 டிகிரிஸ் என்னமோ இருந்துச்சு. இன்னைக்கு far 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 better. ஓகேங்களா? சரி வாங்க, இப்போ போய் பஸ் ஏறி போவோம். Okay, bye guys. Bye.
Bye.
Subscribe.
Like, share, subscribe.
<laughs>
Bye bye. Like, share, subscribe.
Like, share and subscribe. Okay, good night bro. So சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பென்சிவான ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோம். இதுதான் சிட்டிலேயே வந்து நல்ல ஏஷியன் ஃபுட் கிடைக்கும் அப்படின்னாங்க. சரி சொல்லிட்டு நவட்டம் ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோம். ஸோ உள்ளே என்ன மாதிரி இருக்குது எல்லாமே பார்த்துடலாம் வாங்க. ஸோ ஆக்சுவலாக அங்கே வந்து கேப் போட்டேன், 130 ரூபா வந்துச்சு. 3 கிலோமீட்டர் இருந்துச்சு. சரி வந்துட்டேன் அப்படியே. 2.5 3 கிலோமீட்டர்ஸ் இருந்துச்சு. Hello, one person please. One person. பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் அவ்வளோ காஸ்ட்லியெல்லாம் கிடையாது. ஒரு கிளாஸ் பார்த்தீங்கன்னா 65 ரூபா. ஒரு மோர் ஒரு கிளாஸ் வந்து 65 சோம்ஸு. ஓகேங்களா? அதுக்கப்புறமா நிறைய ஃபுட்ஸ் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா டம்ப்ளிங்ஸ்லேருந்து நம்ம என்ன சாப்பிட்டோமே அந்த என்னது காகடாவா, கட்டமா, கட்டமா அதை பாருங்க, கட்டமாலேருந்து எல்லாமே இருக்குது. பீஸா நம்ம அதெல்லாம் சாப்பிட போகிறது. இங்கே என்ன கிடைக்குமோ ட்ரெடிஷ்னலாக அந்த ஃபுட்டு மட்டும் தான் நம்ம சாப்பிட போகிறோம். ஓகேங்களா? கடைசியாக ஒரு வாட்டி புலவு சாப்பிட்டோம். கிர்கிஸ்தானி புலவு ஆர்டர் பண்ணியிருக்கேன். மீட் பீஃப் இல்லாமல் வெறும் புலவு மட்டும். கூட நம்ம சிக்கன் சேர்த்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக வெயிட் ஏறி இருப்பேன், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஏதாவது பார்த்துக்கலாம், வேறு ஏதாவது வேணும்னா கூட அப்புறம் வாங்கிக்கலாம். ஸோ இது எனக்கு போதும்னு நினைக்கிறேன். எவ்வளோ பெரிய புலவு, புலவில் முட்டை கிட்டலாம் வச்சு கொடுக்குறாங்க. லேம்பு எல்லாமே இருக்குது. நம்ம சிக்கன் சொல்லலாம் தான் பெட்டர்னு சொல்லி சிக்கன் சொல்லியிருக்கேன். வரட்டும், ப்ரைஸ் எல்லாமே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. வெயிட் பண்ணுவோம். ஓகேங்களா? எப்போவுமே இங்கே வந்து ஐரா கேட்டுங்க. ஐரானா மோர். ஓகேங்களா? அது திருப்தியாக வயிறு செரிச்சிரும் நல்லா. ஓகேங்களா? நல்ல ஒரு ஆம்பியன்ஸு. ஆக்சுவலாக கிர்கிஸ்தான் பிஷிக்லேயே வந்து ரெஸ்டாரண்ட் நவட் இந்த ரெஸ்டாரண்ட் தான் பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட எத்தனை பேர் ரேட்டிங் கொடுத்துன்னு ஆச்சரியப்படுத்துறீங்க. 3900 பேர் ரேட்டிங் கொடுத்துருந்தாங்க சார். எல்லாம் பார்த்தேன் நான், பார்த்துட்டு தான் இங்கே வந்திருக்கேன் கிர்கிஸ்தானி ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ சிக்கனும் புலவும் கொடுத்துருக்காங்க. ஐரா வந்துருச்சு. ஸோ அவங்க திருப்தியாக சாப்பிட வேண்டியது தான். புலவு வந்திருக்குங்க, செம்மையாக இருக்குது கிர்கிஸ்தானி புலவு. எல்லா கண்ட்ரிலும் ஒரு ஒரு புலவு வந்து ஒரு ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்குது. இந்த புலவு வந்து வேறு லெவலில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சிக்கன் கொடுத்துருக்காங்க, இது சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. பாருங்க, நல்லா கலர் கலராக இருக்கும். பச்சை மிளகா கொடுத்துருக்காங்க, மோர் அயனா தாங்க மோர், செம்மையாக இருக்குங்க ஃபுட்டு. Top notch Kyrgyzstani pulao. இங்கே வந்தால் ட்ரை பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டது எவ்வளோ பில்லு ஆச்சு பார்த்தீங்கன்னா 1018 சோம் ஆச்சு. ஸோ 1018 சோம், நான் 1018 சோம் சொன்னால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 900 ருபீஸ் ஆச்சு. 900 950 வரும். ஐரா வந்து 65 ரூபா, 65 ரூபா. புலவு தாங்க 515 ரூபா. ஆமாம், புகாரிலே இப்போ பிரியாணி பார்த்தீங்கன்னா 400 ரூபா விற்கிறாங்க. இப்போ கரெக்டாக தான் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ பஸ் நம்பர் 224 பிடிச்சா ஹாஸ்டல் போக போகிறோம். அதான் சாப்பிட்டோம். இன்றைக்கி பிடிக்கிறாங்க பஸ்ஸை. இன்றைக்கி எப்படி இருந்தாலும் பிடிச்சி ஆகணும். ஆனால் அதுக்கு ஒரு பொறுமை இருக்குது, பார்ப்போம். ஓகேங்களா? எப்படியாச்சும் பஸ்ஸை பிடிக்கிறோம் இன்னைக்கு. டேரெக்டாக ஹாஸ்டல் தான் போயிடும் அந்த பஸ்ஸு. இந்த பஸ்ஸு மாற தேவையில்ல. ஓகேங்களா? காத்திருப்போம். நேற்று அளவுக்கு இன்றைக்கி குளிர் கிடையாது. அதை நான் வருத்தம் காட்டுறது கிடையாது. 10 டிகிரி இருக்குது. இன்னைக்கு கொஞ்சம் குளிர் கம்மியாக தான் இருக்குது. சரி, வெயிட் பண்ணுவோம் 224க்கு. இந்த பஸ்ஸுக்கும் நமக்கு ராசியில் போல 222 போச்சு, 222 போச்சு, 227 போச்சு, இந்த 212 போகுது. ஆனால் நம்ம கேட்குற 224 மட்டும் வர மாட்டேங்குது. யாண்டெக்ஸ் ஆப் ஏதான் அப்படி பண்ண போல. 21 26 போகிறேன்னு போட்டிருக்கு. ஆனால் 21 29 ஆயிடுச்சு. ஏன் யாண்டெக்ஸ் எங்களையே பழி வாங்குற? நேற்று கூட அப்படிதான் 20 25 நிமிஷம் இன்னும் பஸ்ஸே வரல. அது எப்படி நம்ம ஏறுற பஸ் மட்டும் வருது, மற்ற எல்லா பஸ்ஸும் வருது? ஒன்றுமே புரியல. பாருங்க, 220 212 இருக்கு, 224 இருக்கு. ஒன் கடல்லே இல்லையாமா. சரி, வெயிட் பண்ண கொஞ்ச நேரத்துக்கு. சரி, அப்பயும் பஸ் வரலன்னா நம்ம கேப் தாங்க பிடிக்கணும். உங்களுக்கு எப்படியாச்சும் காட்டிடலாம்னு நினைச்சா ஒருத்தன் சிக்க மாட்டானே. என்ன பிரச்சனைனா இப்பதான் கவனிச்சேன், யாண்டெக்ஸ் ஏன்னா நம்ம தேடுற பஸ் வருது இல்லைன்னு சொல்லிட்டு. யாண்டெக்ஸ் ஆப் தப்பு தப்பா நமக்கு வழி காட்டுதுங்க பஸ்ஸில். ஓகேங்களா? சரி, என்ன சொன்னாங்க, நெக்ஸ்ட் சீட்டு போய் ஏற சொன்னாங்க அவங்க. பஸ் நம்பர் 107 வருமா, அடுத்த தெருவுக்கு போய் ஏற சொன்னாங்க. கூகுள்லேயும் வராது, யாண்டெக்ஸ்லேயும் வரலன்னா அவங்க இடம் வச்சிருக்காங்க ஆப்பு கையில். ஸோ அதில் தான் வருது. பார்ப்போம், ஏற முடிஞ்சா ஏறுவோம்.
ஏறி பார்ப்போம், ஏற முடிஞ்சா. ஸோ இந்த யாண்டக்ஸை நம்பி ஒன்றுத்துக்கும் யூஸ் இல்லை. ஒரு வழி பஸ்ஸில் ஏறிட்டாங்க. சில்லறை கொடுத்துருக்காரு. இவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 120 + 50, so 30 40 50, 120 + 50, 30 40 50, 60, so 180 கீழே கொடுத்துருக்காரு. ஸோ பார்த்தீங்கன்னா 20 சோம் தாங்க. எங்கே போனாலும் 20 சோம் தான். கண்டுபிடிச்சிட்டேன், 20 சோம் தான். எங்கே போகணும்? இந்த பஸ் நான் போகிற ஏரியாவுக்கு போனால் கூட தெரில. அங்கே தான் ஏற சொன்னாங்க, 107 தான் ஏற சொன்னாங்க. பாப்போம் நம்ம ஏற போகிற ஏரியாவுக்கு போதா அப்படின்னு. பஸ் நம்பர் 107 வந்து யாண்டக்ஸ் சத்தியம் வேஸ்ட்டுங்க. அவன் நம்பினோர் கைவிடப்படாரு சொல்லுவாங்க. நான் ரொம்ப நாள் நம்பிட்டேன், கைவிட்டுட்டாப்புல. சரி வாங்க போவோம். அதுவும் போச்சுங்க. அந்த பஸ்ஸை நம்ம ஏரியாவுக்கு போகலாம். அங்கேருந்து இப்போ 1 கிலோ நடக்க வேண்டியது இருக்குது. இங்கே கரெக்டாக 1.2 கிலோமீட்டர்ஸு நடந்தால் நம்ம ஹாஸ்டல் வந்துடும். நடப்போம் வாங்க. ஓகேங்களா? யாண்டக்ஸ் ஏன் இப்படி சொதப்புதுன்னு தெரில, எனக்கு ஒரு ஐடியாவும் இல்லை. திடீர்னு இங்கே வந்து சொதப்புதுங்க. இவ்வளோ நாள் நல்லா இருந்துச்சு, uzbekistan நல்லா இருந்துச்சு, Kyrgyzstantan uzbekistan நல்லா இருந்துச்சு, kazakhstan நல்லா இருந்துச்சு. Kyrgyzstan இந்த பஸ்ஸு மேட்டரில் மட்டும் சொதப்புதுங்க. டாக்ஸிலாம் நல்லா போயிட்டுருக்கு, மற்றபடி இதில் ஒன்றும் நல்லா சொதப்புது. குழு லைட்டாக பிக்கப் ஆகுது. நம்ம கெட்டப்பில் வந்துட்டோம். சரி, எங்கள் ஹாஸ்டல் போயிட்டு பேசுகிறேன். ஸோ வந்துட்டாங்க ஹாஸ்டலுக்கு. வாங்க மேலே போவோம். Chicken sausage.
English?
English breakfast.
Okay. Okay.
Thank you.
No problem.
நல்லா இருக்கு ஆம்பியன்ஸு. 4-5,000 ஓகே, 5200க்கு 2 பேருக்கு ஓகே. நான் ஒரு ஆள் தானே இருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம சென்ட்ரல் ஏஷியாவோட லாஸ்ட் டேங்க. நாளைக்கு central asia வெளியே விடைபெறுகிறோம். கிட்டத்தட்ட 2 வாரம் samarkandலேருந்து ஆரம்பித்து இன்னைக்கு பிஷ்கேக் வந்திருக்கோம். இன்னைக்கு அந்த அமேசிங்கான அந்த இஸ்கூல் லேக்காக இருக்கட்டும், canyons-ஆக இருக்கட்டும், பல விஷயங்களாக பார்த்தோம். எப்படி பட்ஜெட்டை சீப்பாகவும் பண்ணுறது நான் உங்களுக்கு 2 விதத்தில் சொல்லியிருக்கேன். லக்ஸரியாக போனால் காட்டியிருக்கேன், சீப்பாகவும் போனால் காட்டியிருக்கேன். ஓகேங்களா? ஃபேமிலியோட வரீங்கன்னா தாராளமாக வந்து இந்த மாதிரி ஹோட்டலில் ஸ்டே பண்ணுங்கள். ஸோ 4000 5000 தான் ஆகுது. ஓகேங்களா? வந்துட்டு ஒரு நாள் இங்கே ஸ்டே பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒன் டே டூர் போனீங்கன்னா கூட போங்க. இல்லை பிஷ்கெக் சுற்றி பார்க்குறவங்க சுற்றி பாருங்கள். ஓகேங்களா? அப்படி இல்லை இங்கேருந்து கிராக்கோல் இருக்குது, கிராக்கோல் பார்த்துட்டு இல்லை இங்கேருந்து அல்சாரா நேஷனல் பார்க் நிறைய இருக்குது பிஷ்கெக் கிர்கிஸ்தானில் பார்க்குறதுக்கு. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் கிர்கிஸ்தான் வரும்போது தயவு செஞ்சு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க சில திங்ஸு. சிம் கார்டு ரெஜிஸ்டர் பண்ணணும், ஹோட்டல் ஆர்டர் பண்ணும்போது தயவு செஞ்சு பார்த்து ஆர்டர் பண்ணுங்கள். ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சு ஆர்டர் பண்ணுங்கள். சொன்னதுக்கப்புறம் திருப்பி மாற்ற மாட்டாங்க. ஓகேங்களா? இன்றைக்கி நேச்சரோட பீக்கோட நாங்கள் பார்த்தோம். அந்த பின்னாடி இருக்க மவுண்டன்ஸாக இருக்கட்டும், அந்த முட்டுற க்ளவுட்ஸாக இருக்கட்டும், அதுக்கு கீழே இருக்கிற இந்த லேக் இஸ்கூல் லேக்காக இருக்கட்டும், 8th deepest lakh இந்த வேர்ல்டை நம்ம பார்த்துருக்கோம் இன்றைக்கி. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இந்த எபிசோட் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. இந்த யாண்டெக்ஸ் சார் என்னை வந்து 1 கிலோமீட்டருமே நடக்க வச்சிட்டானுங்க. ஓகேங்களா? சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்து வந்துட்டோம் நம்ம நைட்டு 10 மணிக்கு. எல்லாமே ஒரு டிட்டர்மினேஷன் தாங்க. இன்னைக்கு காலையில் நான் சொன்ன மாதிரி தான் எல்லாமே பண்ணணும்னு நினச்சேன், தயவு செஞ்சு பண்ணிடணும். ஓகேங்களா? எதுவும் டிலே பண்ணிடக்கூடாது. இந்த $40 அவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தயவு செஞ்சு அவங்க காண்டாக்ட் பண்ணுங்க. Kyrgyzstan guided tour. நீங்கள் வந்து கிர்கிஸ்தான் வரதா இருந்தால் சரி, இல்லை நீங்கள் போகிறதா இருந்தால் சரி, நீங்கள் அப்படி அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணால் கூட, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கூட என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊருக்கு போகிறதாலும் சரி. ஓகேங்களா? இந்த எபிசோடு வந்து உங்களுக்கு நிஜமாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதோட ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். இது ஸ்ரீராம் சைனிங் ஆஃப் ஃப்ரம். அதுக்கு முன்னாடி என்னது, லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். மார்வலஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் அன்பு ஆதரவு என்றைக்குமே கொடுங்க. இது Sriram signing off from Bishkek, Kyrgyzstan. See you soon guys.